தான் செய்யும் தவம் சித்தியாகும் பொருட்டு Vishwamitra ஒரு யாகம் செய்கிறாரு. அந்த யாகம் செய்யும் போது சரியாது நிறைவேற போகும் அந்த சமயத்துல ராட்சசர்கள் மாமிசங்களையும் குடம் குடமாக ரத்தத்தையும் வந்து கொட்டி அந்த யாகத்தை வந்து கெடுத்துடுறாங்க. இப்படி தொல்லை கொடுக்கும் அந்த ராட்சசர்களை அழிக்கும் ஆற்றல் விஸ்வாமித்திரருக்கே இருந்தாலும் அவர் அந்த மாதிரி எதுவுமே செய்யல. ஏன்னா ராட்சசர்களை சபிச்சார் அப்படின்னா இவ்வளவு நாள் அவர் கஷ்டப்பட்டு செஞ்ச தவமெல்லாம் வீணாக போயிடும். அதனால இந்த யாகத்தை பாதுகாக்கும் ஆற்றலும் அந்த ராட்சசர்களை எதிர்த்து அவங்களை அழிக்கும் மனவலிமையும் ஸ்ரீராமருக்கே இருக்கு அப்படின்னு Vishwamitra அயோத்திக்கு வருகை தராரு. மன்னர் தசரதர் கிட்ட ஸ்ரீராமரை தன்னுடைய யாகத்தை பாதுகாக்க அனுப்பி வைக்குமாறு கேட்கிறாரு. ஆரம்பத்துல மன்னர் தசரதர் தடுமாறினாலும் Vishwamitra ஸ்ரீராமருக்கு நல்லது செய்யவே கூப்பிடுறாரு, நீ தைரியமாக அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு தன்னுடைய குலகுருவான வசிஷ்டர் சொன்னவுடன் சந்தோஷமாக ஸ்ரீராமரையும் லக்ஷ்மணரையும் Vishwamitra கூட அனுப்பி வைக்கிறாரு. Vishwamitra முன்னாடி போக ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் அவரை பின்தொடர்ந்து வில்லை ஏந்தி போறாங்க. யாகம் செய்யும் அந்த இடத்தை அடைய பயணம் செய்து போகும்போது மனதிற்கு பயம் ஏற்படுத்தும் ஒரு அடர்ந்த காட்டின் வழியாக நடந்து போறாங்க. மரங்கள் நிறைந்திருந்தாலும் அந்த காட்டில் பசுமையும் இல்லை, மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் பறவைகளின் இனிமையான கீச்சொலிகளும் இல்லை. விசித்திரமான இந்த காட்டை பார்த்த ஸ்ரீராமர் Vishwamitra கிட்ட, இது என்ன புதுவிதமான ஒரு இடமா இருக்கு, பயங்கரமா இருக்கே, இது பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. எச்சனியாக பிறந்த மிக அழகான ஒரு பெண் அகத்தியரோட சாபத்தால பார்க்கவே சகிக்க முடியாத பயங்கரமான தோற்றம் கொண்ட ஒரு ராட்சசியாக மாறிய கதையை சொல்றாரு. அவள் மட்டும் இல்ல, அவளுடன் அவளுடைய இரண்டு மகன்களும் அகத்தியர் சாபத்தால ராட்சசர்களா மாறியிருக்காங்க. விஸ்வாமித்திரரும் ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் நடந்து போய் கொண்டிருக்கும் இந்த காடு ஒரு காலத்துல உலகத்திலேயே மிக அதிகமான வளங்களை கொண்ட ஒரு பகுதியாக இருந்திருக்கு. அந்த எச்சனிக்கு சாபமிட்ட காலகட்டத்துல அகத்தியர் இந்த காட்டுல தான் தங்கியிருந்திருக்காரு. பல வகையான உயிரினங்களுக்கு இருப்பிடமாகவும் இந்த காடு இருந்திருக்கு. அகத்தியர் சாபமிட்ட பிறகு இந்த காட்டை அழித்து இங்கு வாழ்ந்த உயிரினங்களை எல்லாம் உணவாக கொண்டு அந்த வழியாக வந்த மனிதர்களையும் அடித்து உண்டு இந்த காட்டு பக்கத்துல வாழ்ந்த ரிஷிகளையும் துன்புறுத்தி அவங்களையும் தனக்கு உணவாக்கி அந்த யட்சனியும் அவளுடைய மகன்களும் வாழ்ந்து வந்திருக்காங்க. அந்த யட்சனியின் பெயர் தான் தாடகை. அவளுடைய இரண்டு மகன்களின் பெயர் மாரீச்சன், சுபாகு. இந்த மூவருமே ராவணனோட ஆதரவாளர்கள். ravanan ரிஷிகளுக்கு ஏதாவது துன்பம் கொடுக்கணும், அவங்க செய்யும் யாகத்தை வந்து தடை பண்ணணும் அப்படின்னா நேரடியாக அவரே போக மாட்டாராம். இந்த ராட்சசர்களை தான் தூண்டிவிட்டு அந்த யாகத்தை வந்து தடை செய்வாராம். இப்போ Vishwamitra செய்யும் இந்த யாகத்தை தடை செய்வது மாரீச்சனும் சுபாகுவும் தான்.
இவர்களுடைய தாயான தாடகையின் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இந்த பயங்கரமான காடு இருக்கு. தன்னுடைய பகுதிக்குள்ள மனிதர்களோட நடமாட்டம் இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்த அந்த ராட்சசி பூமியே அதிரும் விதமா வேகமா ஓடி வந்திருக்கா. viswamithran மேலையும் ஸ்ரீராம லக்ஷ்மணர் மேலையும் விதவிதமான தாக்குதல் நடத்தி அவங்கள அழிக்கவும் முயற்சி பண்ணியிருக்கா. ஒரு கட்டத்தில் தாடகை லக்ஷ்மணரை தாக்க வரும்போது லக்ஷ்மணர் தாடகையோட காதையும் மூக்கையும் அறுத்து விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் ஸ்ரீராமர் தாடகையை வதம் செஞ்சிருக்காரு. ராமனும் லக்ஷ்மணரும் இப்படி வேகமாகவும் அதே சமயத்தில் நிதானமாகவும் சாமர்த்தியமாகவும் சண்டை போட்டது விஸ்வாமித்திரருக்கு ஒரு திருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. இத்தனைக்கும் viswamithran எந்த விதமான ஒரு சக்தி வாய்ந்த திவ்ய அஸ்திரத்தையும் ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் இதுக்கு முன்னாடி கொடுக்கல. இப்போ இப்படி பராக்கிரமத்தோட சண்டை போட்டதை பார்த்து இனி அடுத்து அவருக்கு தெரிஞ்ச அத்தனை விதமான ரகசிய அஸ்திரங்களையும் ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. தாடகை வதம் முடிந்த பின் 3 பேரும் அதே காட்டில் தான் தங்கியிருக்காங்க. அப்போ viswamithran, ராஜபுத்திரர்களே, இன்னைக்கு என்னுடைய மனம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. உங்களை எதிர்ப்பவர்கள் தேவர்கள், அசுரர்கள், ராட்சசர்கள் இல்லை பூமியில் இருக்கும் யாராக இருந்தாலும் அவங்க எல்லாத்தையும் ஜெயிக்கும் ரகசியமான அஸ்திரங்களை நான் இப்போ உங்களுக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாக குண்டம் மாதிரி ஏற்பாடு பண்ணி அதில் அக்னி வளர்த்து ஒவ்வொரு அஸ்திரத்துக்கான மந்திரங்களையும் சொல்லியிருக்காரு. இப்போ சக்கராயுதம் அப்படின்னா பெருமாள் கையில் இருக்கிற சுதர்சன சக்கரம் தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனால் viswamithran ஸ்ரீராமருக்கு தண்ட சக்கரம், தர்ம சக்கரம், விஷ்ணு சக்கரம், ஐந்திர சக்கரம் அப்படின்னு விதவிதமான சக்கராயுதங்களை வந்து கொடுத்திருக்காரு. சிவபெருமானோட பினாக்கம் அப்படிங்கிற வில்லில் பயன்படுத்தப்படும் அஸ்திரங்களும் தனக்கு இணையான எதிரஸ்திரம் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு சக்தி வாய்ந்த அஸ்திரமான நாராயண அஸ்திரத்தையும் பிரம்மாஸ்திரமும் தெய்வீக கிரகங்களையும் ஏன் தெய்வங்களை கூட அழிக்கும் சக்தி கொண்ட பிரம்மசிரா அஸ்திரமும் அப்புறம் ராட்சசர்களை வதம் பண்ண அசுரர்கள் பயன்படுத்தும் கங்காளம், காபலம், கங்கணம் மாதிரியான அஸ்திரங்களையும் கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம இன்னும் நூற்றுக்கணக்கான திவ்ய அஸ்திரங்களையும் ஸ்ரீராமருக்கு viswamithran கொடுத்திருக்காரு. இந்த மாதிரியான திவ்ய அஸ்திரங்களோட சிறப்பு வந்து என்னன்னா, இது எதிரிகளிடத்தில் மிக அதிக பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒன்று இருந்தாலும், இந்த மாதிரி சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை ஏவும் போது ஒரு சாதாரண அம்பில் அந்தந்த அஸ்திரத்துக்குரிய மந்திரங்களை சொல்லியும் ஏவலாம். அப்படி இல்லைன்னா கண்களின் மூலமாகவோ மனதில் நினைப்பதன் மூலமாகவோ இல்லைனா தற்பை புல் மூலமாகவோ நம்முடைய வாக்கு மூலமாக கூட விரும்பும் இலக்கின் மேல் இந்த அஸ்திரங்களை வந்து ஏவ முடியுமா? ஒருவேளை இந்த அஸ்திரங்களை பயன்படுத்திய பின் அது அவசியமில்லை அப்படின்னு தோணுச்சுன்னா மறுபடியும் அந்த அஸ்திரத்தை திரும்ப பெறுறதுக்கு தேவையான மந்திரங்களையும் ஸ்ரீ ராமலட்சுமணருக்கு viswamithran சொல்லி கொடுத்திருக்காரு.
மறுநாள் அதிகாலையிலேயே எந்திரிச்சு Vishwamitra எங்க யாகம் செய்கிறாரோ அந்த இடத்தை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அமங்கலமான அந்த காட்டின் வழியே தொடர்ந்து பயணம் செஞ்சு நடந்து போயிட்டு இருக்கும் போது அவங்களுடைய கண்களுக்கு இயற்கை அழகு நிறைந்த ஒரு இடம் தெரிஞ்சிருக்கு. இனிமையான பறவைகளின் ஓசைகள் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த அமங்கலமான காடு இதோடு முடிஞ்சிருச்சு, இது வேறொரு இடம் அப்படின்னு ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. குருவே, இந்த இடம் ரொம்ப தெய்வீகத்தன்மை பொருந்தியது போல தெரியுது, மனசுக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுக்கக்கூடியதா இந்த இடம் இருக்கு, இதை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு ஸ்ரீராமர் Vishwamitra கிட்ட கேட்டிருக்காரு. பல்லாயிரம் பல்லாயிரம் வருடங்களாக மனிதர்கள் யார் கண்களுக்கும் படாம மகாவிஷ்ணு இந்த இடத்துல தான் யோகத்திலும் தவத்திலும் ஈடுபட்டு வந்திருக்காரு. பகவான் விஷ்ணு இந்த இடத்துல இருக்கிறத தெரிஞ்சு கஷ்யப மகரிஷி பார்க்க வந்திருக்காரு. ஆனா அவரு சும்மா பார்க்க வரல, அவருடைய மனசுல ஒரு ஆசை இருந்திருக்கு. அதை பெருமாள் கிட்ட சொல்லி அவர்கிட்ட வரம் வாங்கலாம் அப்படின்னு தான் பார்க்கவே வந்திருக்காரு. பகவான் விஷ்ணுவை பார்த்து பலவிதமா போற்றி பாடியிருக்காரு. அதுல சந்தோஷப்பட்ட பகவான் விஷ்ணு, உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ கேளுங்க கஷ்யபரே, நீங்க அதுக்கு தகுதியானவர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ கஷ்யபர், நான் செஞ்ச புண்ணியம் கடுமையான தவத்தின் பலனாதான் உங்களுடைய அற்புதமான திருவுருவம் என்னுடைய கண்களுக்கு தெரிகிறது. பகவான் விஷ்ணுவே, எனக்கு நீங்க மகனாக பிறக்கணும், இதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு அவருடைய வரத்தை கேட்டிருக்காரு. அதே நேரத்துல தேவர்கள் பதறி போய் பகவான் விஷ்ணு கிட்ட ஓடி வந்திருக்காங்க. தேவேந்திரனே பொறுங்க, ஏன் இப்படி அவசரமா ஓடி வர்றீங்க, கொஞ்சம் நிதானிச்சுக்கங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு தேவேந்திரன் கிட்ட பிரச்சனையை வந்து பகவான் விஷ்ணு விசாரிக்க, ஜெகநாதா ஸ்ரீமன் நாராயணா, பலி சக்கரவர்த்தி தேவலோகத்தை கைப்பற்றி தேவர்கள் எல்லாத்தையுமே விரட்டிட்டான். இப்போ ஒரு யாகமும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அந்த யாகம் மட்டும் பூர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னா அவனுடைய ஆற்றல் வந்து பல மடங்கு ஆயிரும். மூ உலகங்களிலும் அவன் ஆட்டி படைக்கிறான். அவன்கிட்ட இருந்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு வேண்டியிருக்காங்க. தேவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றவும் கஷ்யபர் கேட்ட வரத்தை மெய்ப்பிக்கவும் பகவான் விஷ்ணு வாமனனாக அவதாரம் செஞ்ச இடம் அது. கஷ்யபரோட சித்தம் வந்து அந்த இடத்துல நிறைவேறியதால அந்த இடத்துக்கு பேரு சித்தாசிரமம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த புண்ணியமான இடத்துல தான் யாகம் செய்யறதுக்காக Vishwamitra உம் அவருடைய உதவியாளர்கள் மற்ற சீடர்கள் எல்லாம் வந்து தங்கியிருக்காங்க. Vishwamitra இந்த விஷயங்களை எல்லாம் ராமர்கிட்ட சொல்லிக்கிட்டே அவர் தங்கியிருந்த அந்த இடத்துக்கே வந்துட்டாரு. Vishwamitra ஐ பார்த்த உடனே அங்கே தங்கியிருந்தவங்க எல்லாம் குதிச்செழுந்து வேகமாக ஓடி வந்து Vishwamitra உக்கும் ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் வந்து நல்ல உபசரிப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு முகூர்த்த காலம் ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் அங்கே உணவறிந்திருக்காங்க. அதுக்கப்புறம் Vishwamitra கிட்ட போய், குருவே, நீங்க யாகம் செய்வதற்கு முன் செய்ய வேண்டிய சடங்குகளை எல்லாம் செய்ய ஆரம்பிங்க, நாங்க உங்களுக்கு காவலா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Vishwamitra உம் தன்னுடைய புலன்களை அடக்கி தியானத்துல வந்து உக்காந்துருக்காரு.
ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் மறுநாள் அதிகாலையில எந்திரிச்சு பார்த்தா Vishwamitra கண்ணை மூடி மந்திர ஜபம் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. ராமரும் லக்ஷ்மணரும் Vishwamitra முன்னாடி போய் ரொம்ப பணிவா கைகளை கூப்பி, குருவே, யாகத்திற்கு தொல்லை தரும் அந்த ராட்சசர்கள் எப்ப வருவாங்க? அவங்க வரும் நேரத்தை நாங்க தவற விடக்கூடாதுன்னு அதை நாங்க தெரிஞ்சுக்க விரும்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா Vishwamitra பதில் எதுவுமே சொல்லல. ராட்சசர்களுக்கு எதிராக போர் செய்யும் ஆவல்ல இருந்த ராமரையும் லக்ஷ்மணரையும் பார்த்து Vishwamitra ருக்கு உதவியாக அங்கு அமர்ந்திருந்த மற்ற ரிஷிகள் எல்லாம் சந்தோஷப்பட்டிருக்காங்க. அங்கிருந்த ரிஷிகள்ல ஒருத்தர், இன்றிலிருந்து 6 இரவுகள் நீங்கள் இந்த யாகத்தை காக்கணும். இனி மகரிஷி Vishwamitra இந்த யாகம் முடியும் வரை அமைதியாக தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்தில் அயோத்தியை விட்டு வெளியேறினதுக்கு அப்புறம் சரயு நதிக்கரையில ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் Vishwamitra பலை அதிபலை அப்படின்னு ஒரு அற்புதமான மந்திரத்தை சொல்லி கொடுத்திருக்காரு. அந்த மந்திரத்தின் பலனாதான் தொடர்ந்து 5 நாட்களும் உறக்கமேதும் இல்லாமல் எந்த விதமான ஒரு களைப்பும் இல்லாமல் உற்சாகமாக ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் அந்த யாகத்தை பாதுகாத்துக்கிட்டே வந்திருக்காங்க. 6ஆம் நாள் வந்ததுமே ஸ்ரீராமருக்கு போரிடும் ஆவல் அதிகமாகிருக்கு. லக்ஷ்மணர்கிட்ட ரொம்ப விழிப்புணர்வோட இந்த நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. மாலை சந்தியா காலம் வருவதற்கு கொஞ்ச நேரம் முன்னாடி, அதாவது சூரியன் அஸ்தமனமாகும் அந்த நேரத்திற்கு கொஞ்ச நேரம் முன்னாடி இவர்கள் தங்கியிருந்த அந்த கூடாரங்களை சுற்றிலும் பயங்கரமாக பறவைகளோட கீச்சொலி கேட்டிருக்கு. Vishwamitra ரும் மற்ற ரிஷிகளையும் சுற்றி இருந்த தற்பை புல் எல்லாம் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருக்கு. யாக குண்டத்துல எரிஞ்சிட்டு இருந்த அந்த நெருப்பும் பயங்கரமா சுடர் விட்டு எரிய ஆரம்பிச்சிருக்கு. யாக குண்டத்துல போட பயன்படுத்தப்படும் அந்த மூலிகை விறகுகள், யாகத்திற்காக வைக்கப்பட்டிருந்த பூக்கள், நெய் எடுத்து ஊத்த பயன்படுத்தப்படும் அந்த கரண்டி, இது எல்லாமே எரிய ஆரம்பிச்சிருக்கு. இதையெல்லாம் பார்த்தும் அந்த ரிஷிகள் யாருமே தான் செஞ்சிட்டு இருந்த அந்த யாகத்தை விட்டு எந்திரிக்கல. அவங்க முகத்துல எந்த விதமான ஒரு கவலையோ பயமோ தெரியல. அந்த அளவுக்கு ராமர் மேலேயும் லக்ஷ்மணர் மேலேயும் அவங்க ரொம்ப நம்பிக்கையோட இருந்தாங்க. தொடர்ந்து மந்திரங்கள் சொல்லப்பட்டு அந்த யாகம் விதிமுறைப்படி நடந்து கொண்டே இருக்குது. அப்போ ஆகாயத்துல மனசுல பயம் உண்டாக்கும் வகையில இடி சப்தத்தை விட பயங்கரமான பல சப்தங்கள் எழ ஆரம்பிச்சிருக்கு. மழை காலத்தில் பெரும் கருமேகங்கள் சூரியனை மறைக்கிறது மாதிரி ஆகாயத்துல சுபாகுவும் மாரீச்சனும் தோன்றியிருக்காங்க. அவங்க கூட இன்னும் சில ராட்சசர்களும் இருந்திருக்காங்க. மிக விரைவாக யாகம் நடந்துட்டு இருந்த அந்த இடத்தை சுற்றிலும் உதிரத்தை வாரி இறைச்சிருக்காங்க. எந்த அளவுக்குன்னா அந்த உதிர வெள்ளத்துல யாக குண்டமே மூழ்கும் அளவுக்கு போயிருக்கு. இதை பார்த்து ஸ்ரீராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் பயங்கரமான கோபம். அப்போ ராமர் லக்ஷ்மணர்கிட்ட, லட்சுமணா, கெட்ட நடத்தை கொண்டவர்களும் பச்சை மாமிசத்தை உண்ணும் இவர்களை கொல்லும் உற்சாகம் எனக்கில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. Vishwamitra ஸ்ரீ ராமரையும் லக்ஷ்மணரையும் அழைத்து வந்ததே யாகத்தை பாதுகாக்கவும் இந்த ராட்சசர்களை அழிக்கவும் தான். ஆனா இப்போ ராட்சசர்களை அழிக்கும் உற்சாகம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெருமேகங்களை சிதறடிக்கும் காற்றை போல என்னுடைய மானவஸ்திரத்தால இவங்களை நான் சிதறடிப்பேன், நீயே இதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட வேகமா தன்னுடைய மானவஸ்திரத்தை எடுத்து, அந்த அஸ்திரம் ரொம்ப பிரகாசமா இருக்குமா, அதை எடுத்து மாரீச்சன் மேல ஏவிருக்காரு. அந்த அஸ்திரம் மாரீச்சன் மேல பட்டு சித்தாசிரமத்திலிருந்து 100 யோஜனை தள்ளி போய் கடல்ல போய் போட்டிருக்கு. ஒரு யோஜனை அப்படிங்கிறது குறைஞ்சபட்சம் 8 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லப்படுது. ராமாயண காலத்துல இந்த சித்தாசிரம பகுதி வந்து இப்போ பீகார்ல இருக்கிற ஒரு பகுதியாக இருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. ஸ்ரீராமர் ஏவிய அந்த அஸ்திரம் அங்கிருந்து கடல்ல போய் மாரீச்சனை தள்ளி விட்டுருக்கு. மாரீச்சனை அப்படி தாக்கிட்டு லக்ஷ்மணர்கிட்ட, லட்சுமணா, குளிர்ந்த கணையான இந்த மானவஸ்திரம் அந்த ராட்சசனை எப்படி தூக்கி போட்டுச்சு பாத்தியா? அவனுடைய உயிரை பறிக்காமல் அவனை மயக்கமடைய செய்து இந்த அஸ்திரத்தின் பலத்தால் அவனை நான் கலங்கடிச்சிட்டேன் அப்படின்னு ரொம்ப உற்சாகத்தோடையும் சந்தோஷமாகவும் லட்சுமணர்கிட்ட சொல்லியிருக்காரு. இப்படி சொல்லிட்டு அடுத்து மறுநொடியேவும் கருணையற்றவர்களும் எப்போதுமே தீமையை மட்டுமே செய்பவர்களும் ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது அது முழுமையாக நடக்க விடாமல் தடையை ஏற்படுத்துபவர்களும் தாகம் எடுத்தால் குருதியை குடிப்பவர்களுமான இந்த ராட்சசர்களை நான் கொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றாரு. மாரீச்சனை தூக்கி எறியறதுக்கு முன்னாடி ராட்சசர்களை கொல்ல உற்சாகம் இல்லை அப்படின்னு சொன்னாரு. இப்போ ராட்சசர்களை நான் கொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றாரு. முன்னாடி சொன்ன வாக்கியத்துக்கும் இப்போ சொல்ற வாக்கியத்துக்கும் அப்படியே முரண். இதை சொல்லிட்டு தான் சூரியனின் ஆற்றலுக்கு நிகரான சூரியனை போலவே வெளிச்சம் கொண்ட ஆக்னேய அஸ்திரத்தை எடுத்து சுபாகுவை வந்து தாக்குறாரு. மகாபாரத யுத்தத்துல துரோணரும் கர்ணனும் தன்னை நோக்கி ஏவிய பல சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை அர்ஜுனன் துவம்சம் பண்ணதே இந்த ஆக்னேய அஸ்திரத்தை வச்சுதான். ஸ்ரீ ராமர் ஏவிய இந்த சக்தி வாய்ந்த அஸ்திரம் தாக்கி ஆகாசத்துல பலவிதமான மாயங்கள் செஞ்சு அட்டகாசம் செஞ்ச அந்த சுபாகு சுயநினைவே இல்லாம தரையோடு தரையா விழுந்தான். அங்கிருந்த மகரிஷிகள் எல்லாம் இந்த நிகழ்வை பார்த்து கொண்டாடினாங்க. ராட்சசர்களை கொல்ல எனக்கு உற்சாகம் இல்லை, சொல்லப்போனா விருப்பம் இல்லாத தன்மையை தான் அவர் குறிப்பிடுற மாதிரி இருக்கு. ஆனா அடுத்த நொடியேவும் ராட்சசர்களை நான் கொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது அவர் வேணும்னே மாரீச்சனை வந்து உயிர் பிச்சை கொடுத்து அவனை பிழைக்க வச்சிருக்காரு. மனிதனாக பிறந்த நமக்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா தெய்வம் அவதாரம் எடுத்து வரும்போது அவங்க செய்யற காரியங்கள் எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தம் இருக்கு. எந்த காரியத்தை எப்போ யாரை வச்சு செய்யணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் முன்னாடியே முடிவெடுத்துட்டு தான் அந்த அவதாரங்கள்ல எடுத்திருப்பாங்க போல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மாரீச்சன் சுபாகு இருவரையுமே கொன்னதுக்கு அப்புறம் விஸ்வாமித்திரரும் ரொம்ப மனநிறைவு கொண்டாரு. தொடர்ந்து நீங்க கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான கதையில சந்திப்போம்.